நம்ம இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். இந்த பிரியாணிக்கு வேண்டிய பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். அரைக்கிறதுக்கு இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன்.
மிக்சியில் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். கொத்தமல்லி, புதினா ஆஞ்சி வச்சுருக்கோம், அலசிட்டு போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தையும் புதினா கொத்தமல்லி போட்டாச்சு, அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம் பிரியாணியை. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றிருக்கோம், எண்ணெய் காயட்டும். 6 ஏலக்காய், 8 கிராம்பு, பட்டை 2-3 துண்டு, பிரியாணி இலை போட்டுக்கலாம். கிராம்பு அதிகமாக போட்டோம்னா வாயெல்லாம் ஒரு மாதிரி காரம் எடுக்கும். அதனால் கிராம்பை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3 மிளகா, வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி வெங்காயம் அரைச்ச போட்டுட்டோம். இப்போ அது பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டுங்க.
நம்ம மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் போட்டுக்கிறோம். இப்போ போட்டு கிண்டிக்கிறோம். இப்போ தக்காளி போட்டுக்கிறோம். இப்போ கிண்டிக்கிறோம். இஞ்சி பூண்டு போட போறோம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்போ கிண்டிக்கலாம். 1.5 கிலோ சிக்கன் போட்டுக்கிறேன். இப்போ சிக்கன் போட்டாச்சு. இப்போ கிண்டிக்கிறோம். இப்போ உப்பு போட்டுக்கிறேன். இப்போ சிக்கனை மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு அரிசி போட்டிருக்கோம், சீரக சம்பா அரிசி. அதனால் 3 உலக்கு ஊற்றிக்கலாம். 1க்கு 1.5 அளவு 3 உலக்கு ஊற்றிக்கலாம். அரிசி ஊறின அரிசி. அதனால் இப்போ நம்ம அளந்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம்.
இப்போ லெமன் 1.5 பழம் ஊற்றிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ கிண்டி விட்டுப்போம்.
மூடிடுவோம்.
இப்போ மூடிடுவோம்.
இப்போ அரிசி போட்டுக்கிறோம்.
சீரக சம்பா அரிசி.
ஜீரக சம்பா அரிசி போட்டுக்கிறோம். இப்போ கிண்டிக்கலாம். இப்போ மூடிடலாம்.
அது ஜாஸ்தி.
இப்போ கொஞ்சம் கிண்டி விட்டு தோசைக்கல்லை வச்சு தம் போட்டுடுறோம். தோசைக்கல்லை வச்சுட்டோம், தம் போட்டுக்கலாம்.
பிரியாணியை திறந்து பார்ப்போம்.
இப்போ பிரியாணி பொல பொலன்னு வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பிரியாணி ரெடி.
சிக்கன் பிரியாணி ரெடி.